நம்ம வாழை ஈனும் தருணத்தில் இருக்குது. எல்லா வாழைக்கன்றுகளும் ஒரே நேரத்தில் வந்து தாரை ஈன்றணுங்கிறதுக்காக ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதுக்காக நம்ம மருந்து கடையில் கேட்டதுக்கு அவங்க ஒரு 3 விதமான மருந்துகளை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 4 விதமான மருந்துகள், அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இந்த மருந்து ஒன்று, இது வந்து லிக்யூடு, இது ஒரு லிக்யூடு மருந்து. இது வந்து சல்ஃபர், இதை வந்து தனியாக கலந்துக்கணும்னு சொன்னாங்க. இப்போ கொடுத்துருக்கிறது இது என்னன்னு தெரியல. இதை அந்த பாட்டிலில் வந்த மருந்தோட அந்த பிரிண்ட் இல்லாத பாக்கெட்டில் வந்துச்சுல, அந்த மருந்து மட்டும் நம்ம ஒன்றா கொட்டி கலந்துக்கணும். இந்த வெள்ளை கலரில் இருக்கிற பாக்கெட்டில் இருக்கிற மருந்து, அது அந்த பவுடர் வந்து நம்ம தனியாக கலக்கிக்கணும். நம்மக்கிட்ட மொத்தம் 650 வாழை, 650 வாழைக்கும் 7 பைலராக கலக்கி அடிக்க சொன்னாங்க. நம்மக்கிட்ட 16 லிட்டர் பைலர் இருக்குது. அந்த 16 லிட்டர் பைலர் வந்து 7 பைலர் நம்ம கலக்கி அடிக்கணும். கலக்கி நம்ம அடித்தாச்சு. அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தோம். இப்போ நம்ம இந்த மருந்து மிக்சிங் வீடியோ தான். பின்னாடி என்னோடய வாழை எப்படி இருக்குங்கிறது வரும். அப்புறம் இது இப்போ மருந்து அடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த வாழையோட பலன் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நம்ம வந்து இன்றைக்கி வாழையெல்லாம் ஈன் தருவாயில் வந்ததுனால நம்ம ஒரு கடையில் போய் கேட்டோம். அவங்க ஒரு மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மருந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அது ஒரு நல்ல பலனை கொடுத்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். நம்ம வாழை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். தொடர்ந்து அந்த மருந்தை வந்து நல்ல பலன் கொடுத்துச்சுன்னா இன்றைக்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். இதிலேருந்து ஒரு 25 நாள், 30 நாள், ஒரு மாதம் கழித்து பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுது, எப்படி வருதுங்கிறது. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அந்த மருந்தோட சஜஷன், கருத்து சொல்ல முடியும்.